Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக் mushroom noodles அதே ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கடையில் போயிட்டு நீங்கள் நூடுல்ஸ் வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம நூடுல்ஸை கொஞ்சம் நல்லா பக்குவமாக வேக வச்சு எடுக்கணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் அகலமான ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் நூடுல்ஸ் போட்டுக்கலாம். நூடுல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது வீட் நூடுல்ஸ். இப்போ நூடுல்ஸ் வந்து நமக்கு நிறைய வெரைட்டிஸில் கிடைக்கிது. வீட் நூடுல்ஸ், அப்புறமா மில்லட்டில் செஞ்ச நூடுல்ஸ், இந்த மாதிரி நிறைய டைப்பில் கிடைக்கிது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த நூடுல்ஸை வேக விட்டுக்கோங்க. நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குழைய வேகக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்திருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நூடுல்ஸ் எடுத்து கையில் இந்த மாதிரி நீங்கள் வந்து அழுத்தி பார்க்கும்போது அது ரெண்டாக கட் ஆகணும். அந்த அளவுக்கு வெந்திருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. தண்ணியோடவே வைக்காதீங்க. தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த சூடு வந்து அப்படியே கம்மியாகி நூடுல்ஸோட அந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு மேலே நூடுல்ஸ் வந்து வேகாது. தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக உதிரி உதிரியாக இருக்கும். எனக்கு அந்த எண்ணெய் ஊற்றுற அந்த சின்ன கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆயிருச்சு. இப்போ நம்மளோட நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நீங்கள் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய கடாயாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த முட்டை கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு முட்டையை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு முட்டைகோஸ், அப்புறமா 1/2 கப் அளவுக்கு கேரட், ஒரு 10 போல் பீன்ஸ், இதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் நல்லா மெல்லிசாக நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நூடுல்ஸ் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக குடைமிளகாய், அப்புறமா இந்த காய்களுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் குடைமிளகாய் வந்து ரெட் கலர் எல்லோ கலர் கிடச்சிச்சின்னா அது கூட போட்டுக்கோங்க, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ காய்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்ததும் இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே காய்களை வந்து முழுமையாக நம்ம வந்து குக் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வந்து அது ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா காய்கள் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அடுத்ததாக வந்து நான் ஆயிஸ்டர் சாஸ் சேர்த்துருக்கேன் 1 டீஸ்பூன். இந்த ஆயிஸ்டர் சாஸ் வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா நான் இது கூட சேர்த்துருக்கேன். எந்த சிக்கன் மசாலாவாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த நூடுல்ஸையும் போட்டுக்கலாம். நூடுல்ஸை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மசாலா சாஸ் எல்லாம் வந்து நூடுல்ஸோடு சேர்ந்து நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கடைசியாக நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கிற முட்டையையும் அது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதே மெத்தடில் நம்ம வந்து சிக்கன் நூடுல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா சிக்கனில் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி அதை லைட்டாக எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து இந்த நூடுல்ஸோட பிச்சு போட்டுக்கோங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய எக் mushroom noodles சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்க அப்படின்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.